2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் கணபதி வணங்கி, என் குலதெய்வ வீரண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜையை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். ஓகேங்களா? Right, okay. எப்படி நம்ம இந்த கோச்சார பலன் நம்ம பலன் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ வந்து எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது அந்த ராசி, அந்த சாரி ராசிங்கிறேன், அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஜனனகால ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த மகர ராசி நேர்களுக்கு உண்டான இந்த மாதத்துக்கு உண்டான கோச்சாரத்தை எந்தெந்த கிரகத்தை ராசிக்கு எந்தெந்த இடத்துல போகிறாங்க, என்னென்ன பாவம், எந்த சாரம் வாங்கி பயணிக்கிறாங்க, அது மூலிமா நம்ம என்ன பலன், நம்ம மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம என்ன பலன் சொல்ல போகிறோங்கிறது தான் இந்த பதிவு. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கிருக்கு, எந்தெந்த பாவத்தில் இருக்கிறாங்க பார்த்துட்டு பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி யார் அதிபதி? சனி தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ 1 கோடி 2 கோடி அவர் தான் அதிபதி. அப்போ மகர சனி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி தன் சார்ந்து 2ல் ராசிக்கு 2ல் கும்பத்தில் சதயம் 4ஆம் பாதத்தில் புஷ்கரமாசம் பெற்று வர்க்கோத்தம் வக்கரம் பெற்று பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 கோடி 12 கோடி குரு பகவான். அப்போ 3 கோடி பார்த்தீங்கன்னா மீன குரு, 12 கோடி பார்த்தீங்கன்னா தனுசு குரு. அப்போ 3 கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் அதாவது மிருகசீரச சாரத்தில் 2ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார் குரு பகவான். ஓகேங்களா? அப்போ 12 கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு குரு தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் மிருகசீர சாரத்தை பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அடுத்தது 4 கோடியும் 5 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ 4 கோடி மேச பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 6ல் மிதுனத்தில், ஓகேங்களா, புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ 11 கோடி இந்த ராசிக்கு லாவாதிபதி அண்ட் பாதகாதிபதி, அதாவது விருச்சிக செவ்வாய். தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 6ல் ரிஷப அதாவது மிதனத்தில் புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது 8 கூடையவன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 கூடையவன் 10 கூடையவன். ஓகேங்களா? அப்போ 5 கூடையவன் 10 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா யார்? சுக்கிர பகவான். அப்போ அந்த 5 கூடையவன் யார்? ரிஷப சுக்கிரன். அந்த ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 10ல் துலாமுல சுவாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் பெற்று ஆட்சி பெறார். 10ஆம் அதிபதி ஆட்சி. ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி அங்கே ஆட்சி பெற 2 ஓகே முடிஞ்சதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 6 குடைவன் 9 குடைவன். ஓகேங்களா? புதன் பகவான். அப்போ அந்த 6 கோடி புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 4ல் ராசிக்கு 9ல் உச்சம் பெறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ என்ன சாரத்தில்? சந்திரனோட சாரத்தில் அஸ்தம் சாரத்தில் 3ஆம் பாதத்தில் புதன் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா சரி, பலனை சொல்லிட்டு போய்க்கலாமே. ரைட். அப்போ இப்போ பயணிக்கும் போது அந்தோட அதிபதி எங்கே இருக்கார்? அதே மகரத்தில் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இது நல்ல அமைப்பு தான். அப்போ அந்த சாரம் பெற்றவர் பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி பாக்கியத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ இன்னொரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திராதிபதியோட சாரம் திரிகோணாதிபதி வாங்கி திரிகோணத்தில் உச்சம் பெற்று இன்னொரு அந்த அது சாரம் கொடுத்தவன் அந்த கேந்திரம் வந்து பார்க்குறாரு. இது நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? அந்த பலனை சொல்கிறேன். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான், ஓகே, சிம்ம சூரியன், அவர் தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 9ல் அஸ்தம் 1ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் 9ல் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் 1ஆம் பாதத்தில் பயணிச்சிருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 1 3 4 9 3ஆம் இடத்துல ராகு பகவான் மீனத்தில் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பயணிச்சிருக்கார். ராகும் சனீஸ்வர பகவான் சார பருவத்தில் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? சரி, இந்த மாதம் பூரா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இப்படி தான் ஒரே சாரத்தை தான் போயிட்டுருப்பாங்களா அப்படின்னா சூரிய பகவான் அப்படி நவுந்து நவுந்து வந்துக்கிட்டே இருப்பார் அந்த பாதத்தில். ஓகேங்களா? அப்போ வந்து வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளியில் தான் வந்து கேது பகவான் மாறுவார். புதன் அதே போல் தான். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஓகேங்களா? அதில் இடத்துல கணக்கு எங்கேயோ போயிடும். ஓகேங்களா? Right, okay, right. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பலனுக்கு போயிடலாமா? ரைட்டு, பலனுக்கு போயிடலாம். இப்போ உங்களோட ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வருமானத்தை தேடி இந்த காலகட்டங்களில் நீங்கள் தாங்க இப்போ பண்ணி ஆகணும். குடும்பத்தாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃபோர்ட் போட்டாகணும். ஓகேங்களா? அப்படி எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிறப்பான பலன் அடைவீங்க. இந்த மகர ராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாத சனி போயிட்டு இருக்குது. நீ குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை கண்ட சனி ஓரையில் பார்த்தீங்கன்னாக்கா எள்ளு தீபம் சனீஸ்வரர் போடுறது. ஓகேங்களா? அது எள் சாதம் கலந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் எள்ளாம் கலந்து காக்கைக்கு சாதம் வைக்கிறது. ஓகேங்களா? அப்போ ஊனமுற்றோர்களுக்கு குப்பை தானம் கொடுக்கறது, உதவி பண்ணுறது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. பொருளாதாரத்தை இதெல்லாம் பண்ணிங்கன்னா பொருளாதார குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தோட பொருளாதாரம், குடும்பத்தோட நிம்மதி, சந்தோஷம் கரெக்டாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணிங்க. குச்சனூர் திருநள்ளாறு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அப்போ சனி பிரதோஷம், அமாவாசை காலங்கள் வரக்கூடிய சனிக்கிழமை வரக்கூடிய சனி பிரதோஷம் அன்றைக்கி போவாங்க, சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட முயற்சிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, உங்களோட முயற்சிகள் உங்களோட அமைப்புகள் எப்படி எந்த அமைப்பில் இருக்குன்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில், அதாவது முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அசால்ட்டாக தான் நீங்கள் இருப்பீங்க. அதாவது சின்சியரான ஒரு முயற்சியும் இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. பார்த்தா கவனமாக இருப்பீங்க, ஆனால் அதை அசால்ட்டாக விட்டடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு விரயம் சேர்ந்தது இருக்குதுன்னு கேட்டால் இந்த காலத்து தூரத்து பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் நம்ம போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? அப்போ விரயம் பார்த்தீங்கன்னா சுப விரயம் அசுப விரயம் ரெண்டும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நடக்கும். இந்த காலகட்டம் நடக்கும்.
அப்போ இளைய சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் காதல் திருமணத்துக்கு உண்டான உட்படுவாங்க. நீங்களும் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள், உங்களோட வீரியம், தைரியம் இதெல்லாம் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தட்டுப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த முயற்சி மூலியமாக நீங்கள் லாபத்தை பார்ப்பீங்களான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முயற்சி பண்ணி நல்லா எஃபோர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி மூலியமாக நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா 3 கோடி தனுஷான 3லேருந்து 5ஆம் இடத்துலேருந்து லாபத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் லாபத்தை பெற்றுவோமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக லாபத்தை பெற்றுவோம். ஓகேங்களா? பாதகம் அந்த இடத்துல வேலை செய்யாது, லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது. யார் மூலியம் லாபத்தை பெறுவோம்? அப்போ இரண்டாவது தரமாக திருமணத்தை பண்ணி வச்சு லாபத்தை கொடுப்பாங்க. இளைய மூத்த சகோதர சகோதரி மூலம் லாபத்தை கொடுப்பாங்க, நண்பர் மூலம் லாபத்தை கொடுப்பாங்க. இல்லை நம்மளோட எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய இருக்கக்கூடிய 5ஆம் இடம் அவர் என்ன 6க்கு போயிட்டார். ஓகேங்களா? அப்போ இதுக்கு அது வருமான ஸ்தானம், 5க்கு வருமான ஸ்தானம் 6ஆம் இடம். அப்போ அவர் என்ன 9ஆம் இடத்தை பாக்கி வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ குழந்தைங்க மூலியமாக நம்ம லாபத்தை கொடுப்பாங்க, வருமானத்தை கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு குழந்தைங்களும் இல்லாமல் இருக்குது. இந்த காலகட்டங்களில் குழந்தைங்க நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்க உருவாயிடுவாங்க. அப்போ குழந்தைங்க பிறந்துருச்சா, அப்போ ஆண் குழந்தைன்னா ஆண் குழந்தை, பெண் குழந்தை பெண் குழந்தை, இருப்பதுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்க நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த குழந்தைக்கு பிறந்த நேரம் இன்றைக்கி நல்லா டாப்பில் ஜாதகம் நல்ல முறையான பலனை கொடுக்குற அளவுக்கு நேரத்தில் பிறந்துருவாங்க. கடவுள் குழந்தைங்க அப்படி கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி பலனை இந்த கிரகங்கள் இப்படி அமைஞ்சு ஒன்றுக்கு ஒன்று இப்படி இப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலனை இப்படி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளை வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது கண்டிப்பாக நம்ம கடனை வாங்கி வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், பேங்கில் லோன் போடலாம். இந்த மாதங்களில் அனைத்தும் இதை செய்யலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் ஜாமீன் போடணுன்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச ஜாமீன் வேண்டாம், தவிர்க்க முடியாத சூழல் ஜாமீன்லாம் போட இந்த காலகட்டத்தில் போடலாமான்னு கேட்டால் போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வேணா கிரக அமைப்பாக அந்த மாதிரி தான் இருக்குது, ஒன்று சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பிச்சுக்கலாம், ஒன்று போடலாம். இந்த மாதங்களை போடுறது பெருசாக மாட்டிக்க மாட்டோம், போட்டுக்கலாம். ஓகேங்களா? ரைட். இருந்தாலும் வந்து உங்கள் ஜனகால ஜாதகம் ஒத்துழைச்சி போகணும் எல்லாத்துக்குமே. அது நல்லா பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிங்க. மைனஸ் நல்ல பலன் சொல்கிறோம், கெட்ட பலன் சொல்கிறோம், அனைத்துக்கும் உங்களோட ஜனகால ஜாதகம் கரெக்டாக இருந்ததுனாக்கா கெட்ட பலனுக்கு கெட்டது நடக்கும், நல்லது பலன் நல்லது நடக்கும். ஓகேங்களா? இதுதான் ஒவ்வொரு பலனையும் சொல்ல முடியும், புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? ரைட். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனத்துக்கு இப்படி வீடு, வண்டி, வாகன தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதை பேங்கில் லோன் எடுக்கும் போது கடன் வாங்கி போகிறதா தொழில் இங்கே என்கரேஜ் பண்ணி தொழில் வளம் பண்ணுறதா வளம் பண்ண அந்த இந்த காலகட்டம் வளம் பண்ணலாம். தொழில் ஜெயிக்குமான்னு கேட்டால் தொழில் ஜெயிக்கும். ஆளுங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களா, ஆளுங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஒரு கடன் வாங்கி போட்டு தொழில் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி காலங்களில் சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த 6ஆம் அதிபதி 9 போய்க்கிறார், அது 4ஆம் அதிபதி 6க்கு வந்திருக்கார், குரு பார்க்குறார். அதை பார்த்தீங்கன்னா என்ன புனர்பூச சாரம் வாங்கிக்கிறார், அது 3 கோடி 12 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ நம்ம முயற்சி பண்ணி அப்போ பெரிய முதலீடாக போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான பலன் கொடுப்பாரா. அப்போ லாபத்தையும் அது குரு பகவான் பார்க்குறார்.
ஓகேங்களா? அப்போ அந்த அதிபதி வீட்டை தான் பார்க்குறாரு. அப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீ கடனை வாங்கி போட்டு தொழில் என்ன தான் நீங்கள் எஸ்ட்டு பெருக்கினாலுமே இந்த முறை பெருக்கிற தொழில் காசு எங்கேயும் போகாதுங்க. நம்பி செய்யலாம், சிறப்பாக செய்யலாம். சிறப்பாக நீங்கள் போயின்னா அமோகமாக நீங்கள் வருவீங்க. ஓகேங்களா? கடன் வாங்கி போகிற தொழில் இந்த வந்து மோசம் போகாது, சிறப்பாக வரும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க போல் தொழில் தொடங்கலாமா? கண்டிப்பாக தொடங்கலாம். குலதெய்வ போல் தொழில் தொடங்கலாம். அப்போ அரசியல் சம்மந்தப்பட்ட மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், மாதிரி சம்மந்தப்பட்ட ஜோதிடர் சம்மந்தப்பட்ட துறை, கலைத்துறை சம்மந்தப்பட்ட துறையிலாக இருக்கட்டும், ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட, நாடகம் சம்மந்தப்பட்ட, கலைத்துறை அனைத்து சம்மந்தப்பட்ட துறைகளாக இருக்கும் பட்சத்திலும் பார்த்தீங்கன்னாலுமே அதெல்லாம் தொழிலாக பண்ணும் பட்சத்தில் தொழில் பண்ண நல்லா இருக்கும். அது தொழில்கார ஆட்சி போட்டிருக்காரு. ஆனால் சுவாதி ராகோட சார் தான் வாங்கியிருக்காரு. ராகு 3ல் இருக்கார். நல்ல ஒரு விஷயந்தான். நீங்கள் கவனத்தோட முயற்சியோட எஃபோர்ட் போட்டிங்கனாக்கா அனைத்திலும் ஜெயிக்கலாம். ஓகேங்களா? சிறப்பாக நீங்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்று வரலாம். பேர் போல் பட்டத்தோடு வரலாம். அங்கே குருவோட பார்வையில் இல்லை. ஓகேங்களா? அங்கே யாரோட பார்வை இருக்குது? சரி, யாரோட பார்வை அந்த இடத்துல படலை. ஓகேங்களா? நான் ஏன் அதை சொல்கிறோம்? அந்த அமைப்புக்கு ஏற்ற பலனை சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ கவனத்தோடு நம்ம போடும்போது சிறப்பான பலனை ஜெயிப்போம். அப்போ இந்த மாதிரி காலங்காலம் திருமண யோகம் இருக்குது. திருமண யோகம் பக்காவாக இருக்குது. திருமண யோகம் தானாக தேடி கூடிக்கும். இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் வரும். இந்த புரட்டாசி மாதமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அடுத்தது காலங்களில் இந்த வர வாய்ப்பு அடுத்த மாதங்களில் சிறப்பாக நம்மளுக்கு கை கொடுக்குற வண்ணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆயில் காப்பீடு பார்த்தீங்கன்னா 9ல் போய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக உச்சப்பட்ட புதனோட சூரியன் பயணிக்கிறார். அப்போ கேதுவோட பிடியில் இருந்தாலும் அஸ்தகமாக குரு பார்க்குறார். பெருசாக இப்போ பெரிய பாதிப்பெல்லாம் கொடுக்க நன்மை நட்பால் தான் கொடுப்பாங்க. அப்போ கோர்ட்டு விஷயமாக சம்மந்தப்பட்டவங்களும் சரி, கோர்ட்டு விஷயம் தொழில் பண்ணுறவங்களும் சரி, சேர்மன் சீட்டாட்டம் சூதாட்டம் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களும் சரி, ஊர் விட்டு ஊர் தொழில் பண்ணுறவங்களும் சரி, ஓகே, ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் இந்த தொழில் பண்ணுறவங்களும் சரி, கோர்ட்டு முழுமையாக கோர்ட்டு ஊழியராக இருந்து பயணிக்கிறவங்களும் சரி, ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் தொழில் பண்ணுறவங்களும் சரி, ஓகேங்களா, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிற சரி, ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்களும் சரி, இந்த மாதிரி மூலிகை தொழில், ஒரு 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 மலை மேலே உள்ள இடத்த தொழில் பண்ணுறது, மலை மேலே உள்ள பொருளை வாங்கி விற்கிறது, அதாவது மூலிகையாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம், எந்த பூ மூலிகை, சாமி சிலை, இந்த மாதிரி ஒரு உருக்கி செய்கிறது, கல் விக்கிரம் செய்கிறது, இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில், ஒரு ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி எந்த ஒரு வகையாக அமைப்பாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் பலமாக வெற்றி பெறக்கூடிய அனுகூலம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மாதங்களும் கொடுக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். இந்த மாதம் அமையிறது அடுத்தடுத்து வர மாதங்களும் ஒரு சிறப்பாக தான் கொடுக்கும். உங்களுக்கு ஜனகால ஜாதகம் ஒத்து போணுச்சுன்னா இது இத்தனை கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. இந்த பலன் கொடுக்குமானா கொடுக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இதுதான் நேயர்களே உங்களுடைய பலன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது நீங்கள் சிறப்பாக நீங்கள் பயணிங்க. உங்கள் இந்த பலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு நான் நம்பி உங்களிடம் விடைபெறுவது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பதிவுகளை பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் என்னோடய டீட்டெயில் பார்த்து கொடுத்துருக்குறேன். அது நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம அணுகு அதன் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டோ உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும் நான் மனதார நம்புகிறேன். நான் எங்கள் தெய்வத்தை நம்புகிறோம். ஓகேங்களா? சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெய்வேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.